ஹாய் சொந்தங்களே, சூப்பராக ஒரு கொத்தமல்லி தழை சட்னி அரைச்சிடலாங்களா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ஆயில் ஊற்றிக்குங்க. நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. உளுத்தம்பருப்பு அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பெல்லாம் போடுறப்ப சட்னி பார்த்திங்கன்னா நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது வந்து சாப்பாட்டுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சட்னி. பூண்டு ஒரு நாலு பல் போட்டுக்கலாங்க. அப்புறம் வரமிளகா வந்து நான் ஒரு நாலு மிளகா எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் காரம் ஜாஸ்தி வேணுனாலும் காரம் மிளகா ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதையும் போட்டு நல்லா வதக்கணுன்னே நான் வந்து வெங்காயங்க, வெங்காயம் அதே மாதிரி தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு சட்னி நிறையா வேணும்னா கொஞ்சம் வேணுமோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெங்காயம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு அரைவாசி அரை வேக்காடு வெந்து வரட்டுங்க இந்த வெங்காயம். இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு தக்காளி சேர்த்திக்கிறேங்க நான், பெரிய பெரிய சைஸாகவே. பாருங்கள், தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. நல்லா இதுவும் வெந்து நல்லா மசிஞ்சு வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் நான் வந்து கொத்தமல்லி தழைங்க, நான் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி தழை எடுத்துருக்குறேங்க. அதையும் எல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடணுங்க. நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வந்து இந்த சட்னி வந்து நம்ம சாப்பாட்டுக்கு தாங்க அரைக்க போகிறோம். அதனால் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புளி சேர்த்திக்கலாங்க. புளி சேர்த்துனா தான் நல்லாயிருக்கும் சாப்பாட்டுக்கு. தோசை இட்லிக்கெல்லாம் நீங்கள் செய்யறதுனா இதே மெத்தேடு தான். நீங்கள் வந்து புளி மட்டும் சேர்த்திக்க வேணாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா போட்டு புளியும் நல்லா வெந்து வர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க, அடி பிடிச்சிடாம மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக இப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குங்க இந்த சட்னியில். அந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாங்க. நான் ஒரு மூடி தேங்காய் சேர்த்திருக்கிறேன், அது வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள், அடுத்து நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம சட்னி சூப்பராக வந்திருக்குதுங்க. வேறு லெவலாக லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு வேறு லெவலாக இருக்குங்க. நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு தாங்க இந்த சட்னி வச்சுக்கிட்டோம், நல்லா இருந்துச்சு. பாருங்கள், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் மேலும் மேலும் போடுற வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த மாதிரி கிச்சன் டிப்ஸ் நிறையா உங்களுக்கு சின்ன சின்னதாக என் சமையல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக தாங்க இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.